பண்ணையெல்லாம் பொன் கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
ஏக்கா ஏக்கா, சளியெல்லாம் எப்படி அக்கா இருக்குது? பரவாயில்லையா?
யாரு தம்பியா? ஒரு நிமிஷம் நில்லுப்பா, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். நான் தான் ரெண்டு தடவை தம்பியை வந்து பார்த்தேன். தம்பி வீட்டுக்கு வரலேன்னு நினச்சிட்டே இருந்தேன். பாரு, கரெக்டாக தம்பி வீட்டுக்கு வந்திருக்க. சரிப்பா, என்ன விஷயமா வந்த? இங்கே இங்கே தோட்டத்தை பார்த்துட்டு அப்படியே அக்காளையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தியா?
இல்லைக்கா, உங்களை பார்த்து தான் வந்தேன். நேற்றுக்கு வந்து நீங்கள் உடம்பு சரியில்லை சளின்னு சொல்லிட்டு தேன் வாங்க வந்தீங்க. தேன் தந்துட்டு எனக்கு ஒரு யோசனை வந்து, சரி நான் அக்காவுக்கு அந்த கிராம்பை வந்து தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை வந்து வடிகட்டி குடித்தா உடம்புக்கு நல்லது இல்லையாக்கா, அதனால தான் வந்து தந்துவிட மறந்தேன். அதான் இன்னைக்கு வந்தேன்.
பாத்தியா, சளின்னு சொல்லிட்டு தம்பி மெனக்கெட்டு இதுக்காக வேண்டி கிராம்பை கொண்டு தந்திருக்க. என்கிட்ட சொல்லிவிட்டா உங்கள் அத்தான் அந்த வழியாக வரும்போது வாங்க சொல்லியிருப்போம்லாக்கா.
அது பரவாயில்ல அக்கா, நானே இப்போ இந்த பக்கம் தானே வயலுக்கு எல்லாம் போகிறது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இதை கொண்டு தந்துட்டு போகிறேன் அக்கா.
சரி தம்பி, கிராம்பு வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நம்ம கடையிலேருந்து வாங்குறது அந்த மொட்டுக்கள்லாம் இப்படி இருக்காது. அந்த கிராம்புனுடைய அளவே ரொம்ப சின்னதாக இருக்கும். நீ இப்போ தந்திருக்கக்கூடிய இந்த கிராம்பை பார்த்தோன்னா நல்ல பெரிய பெரிய மொட்டாக இருக்குது. வாயில நான் இப்போ ஒன்று கடிச்சேன் பாரு, என்ன காட்டமாக இருக்குது. உண்மையிலே இது நல்ல குவாலிட்டியான கிராம்புன்னு நினைக்கேன். சரி, உனக்கு இது யாருப்பா தந்தா?
அக்கா, எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி அக்கா, கிட்டத்தட்ட ஒரு 2 ஏக்கரில் வந்து கிராம்பு சாகுபடி செய்கிறாங்க. அது கிராம்பு மட்டும் இல்லை, நல்ல மிளகும் சாகுபடி செய்கிறாங்க, ரப்பர் சாகுபடி செய்கிறாங்க.
சரிப்பா, எனக்கும் கொஞ்சம் கிராம்பு வாங்கணும். சரி, நீ கூட்டிகிட்டு போவியா? அந்த விவசாயம் உனக்கு தெரியுமா எப்படி?
கண்டிப்பாக தெரியும் அக்கா. முதல்ல வந்து இன்னைக்கு இரவு நம்முடைய உழவர் உலக நிகழ்ச்சியிலேன்னு பார்க்கும்போது கீழ மூலச்சலை சார்ந்த C பிரான்சிஸ் அவங்க வந்து வருமானம் தரும் மலைத்தோட்ட பயிரை பற்றி பேசுகிறாங்கக்கா. முதல்ல இந்த நிகழ்ச்சியை கேளுங்க. கேட்டுட்டு நாளைக்கு அவங்க வீட்டில் போய் நமக்கு வந்து கிராம்புவே வாங்கலாம்க்கா.
கண்டிப்பாக முதல்ல நிகழ்ச்சியை கேட்குறேன்ப்பா, அப்புறம் நாம் போய் கிராம்பு வாங்கலாம். சரியா?
சரி அக்கா. ஐயா வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
இப்போ இந்த மலைத்தோட்ட பயிர்கள்னு பார்க்கும்போது வந்து எந்த மாதிரி பயிர் வந்து நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க?
மலைத்தோட்ட பயிரில் நாங்கள் கிராம்பு சாகுபடி செய்திருக்கோம். நல்ல மிளகு, ஜாதி எல்லாமே போட்டிருக்கு கொஞ்சம் கொஞ்சம்.
இப்போ தற்போது எந்த மாதிரி பயிர் வச்சுருக்கீங்க?
கிராம்பு அதிகமாக வச்சுருக்கோம்.
அது வந்து எவ்வளோ ஏக்கர் நிலப்பகுதியில் வச்சுருக்கீங்க?
எங்களுக்கு 1 ஏக்கர் நிலப்பகுதியில் தான் இருக்குது.
இப்போ இந்த கிராம்பு சாகுபடி செய்யணும்னு பார்க்கும்போது வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட கால சூழ்நிலைக்கு தான் அந்த சாகுபடி செய்ய முடியும். அந்த மாதிரி இருக்கும்போது எந்த மாதிரி நிலப்பகுதியில் வந்து நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க?
அதாவது நம்முடைய கடல் மட்டத்திலேருந்து குறைந்தபட்சம் ஒரு 300-400 மீட்டருக்கு அடிக்கு உயரமாக உள்ள இடத்துல தான் இது நமக்கு பண்ண முடியும். இது எங்களுக்கு தோட்டம் கடல் மட்டத்துலேருந்து 700-800 அடி அதுக்கு மேலே தான் இருக்குது.
எந்த பகுதியில் வந்து நீங்கள் கிராம்பு சாகுபடி செய்கிறீங்க?
நாங்கள் தக்கலை பக்கத்துலேருந்து மருந்துக்கோட்டைன்னு சொல்லுவாங்க. மருந்துக்கோட்டையிலேருந்து மேலே திருப்பி 5 கிலோமீட்டர் போண்டே இருக்குது. அந்த பகுதி மேற்கு தொடர்ச்சி மலையில் வேலிமலையினுடைய தொடர்ச்சியான பகுதி. அந்த பகுதியில் நாங்கள் கிராம்பு சாகுபடி செய்திருக்கிறோம்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி அந்த அடிவாரத்தில் வந்து இந்த கிராம்பு சாகுபடி செய்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கும் வந்து அந்த நிலப்பகுதி வந்து எப்படிப்பட்ட நிலப்பரப்பாக இருக்குது?
நிலப்பகுதி முற்றிலும் சரிவான நிலப்பகுதி தான். மலையாக இருக்கிறதுனால சரிவான நிலப்பகுதியாக தான் எல்லாமே இருக்குது.
அங்கே எவ்வளோ ஏக்கர் நட்டிருக்கீங்க?
எங்களுக்கு ஒரு ஏக்கர் தான் எங்களுக்கு இருக்குது.
இப்போ இந்த கிராம்பு சாகுபடின்னு பார்க்கும்போது வந்து இப்போ நீங்கள் நட்டதா இல்லை உங்கள் அப்பா அம்மா காலத்துலேருந்தே அந்த கிராம்பு சாகுபடி செய்தீங்களா?
எங்கள் அப்பா காலத்துலேருந்தே அந்த சாகுபடி அங்கே இருக்குது. என்னுடைய சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் அந்த தோட்டம் வாங்கும்போது நான் ஸ்கூல் பருவத்தில் இருந்தேன். அப்பாவுக்கு கூட வேலைக்கு போனவங்க எல்லாம் மட்டும் அதை தேத்தி எடுத்து வச்சுருக்காங்க.
கிராம்புனுடைய அந்த கன்று தேர்வுன்னு பார்க்கும்போது எங்கேருந்து நீங்கள் தேர்வு செய்து நட்டீங்க?
கன்று தேர்வு நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் பேச்சிப்பாறை தோட்டக்கலை அந்த இதுலேருந்து தான் நாங்கள் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் நட்டோம். முதல்ல அந்த பேச்சிப்பாறை தோட்டக்கலையிலேருந்து தான் நல்ல தை கொடுக்குறாங்க. அங்கேருந்து தான் நாங்கள் தை வாங்கி முறையாக நட்டிருக்கோம்.
இப்போ உங்கள் நிலப்பகுதின்னு பொறுத்த பார்க்கும்போது வந்து சரிவான நிலப்பகுதின்னு சொன்னீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது வந்து இந்த கிராம்பு தையை வந்து இப்போ ஆரம்பத்தில் வந்து எப்படி நட்டீங்க?
இந்த கிராம்பு நடும்போது என்னென்னா 2லேருந்து 2.5 அடி ஆழம் கண்டிப்பாக அந்த குண்டு எடுத்துருக்கணும். இப்போ சில குண்டுகள் எடுக்கும்போது கல்லுகள் எல்லாம் இருக்கும். அப்போ அதை முடிஞ்ச கல்லுன்னா எடுத்துடலாம், இல்லைன்னா அந்த கல் இருக்கிற இடத்த தவிர்த்து புதிய இடத்த தேர்வு செய்து 2லேருந்து 2.5 அடி ஆழம் எடுக்கணும். அதுபோல் 2 அடி குறையாமல் அகலம் எடுத்து அந்த குண்டை திருப்பி ஒரு 5 நாள் அந்த மண்ணை ஆற போட்டுருவோம். 5 நாள் தாண்டி எந்த கல்லுகள் அந்த விறகு துண்டு எதுவும் இல்லாமல் நல்லா மண்ணாட்டு ஒரு 2 அடி ஆழத்துக்கு மூடிட்டு அதுக்கப்புறம் அந்த நடுக்குழியில் கிராம்பு தையை வச்சு அதை நட்டுட்டு தொடர்ந்து பராமரிக்க வேண்டியதுதான்.
இப்போ நீங்கள் கூட வந்து அந்த குழிகள் எடுக்கும்போது இப்போ அடிப்பகுதியில் வந்து இந்த பாறைகள் அந்த மாதிரி கற்கள் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது வந்து நீங்கள் அதை எப்படிப்பட்ட இடத்த வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுக்கிறீங்க?
அதாவது முதல்ல என்ன பண்ணுவோம்னா அந்த பாறைகோல் கம்பின்னு சொல்லுவாங்க. அந்த கம்பி போட்டு அந்த ஈரப்பதமாக இருக்கிற மண்ணில் போட்டு நட்டுன்னு குத்தி பார்ப்பாங்க. குத்தி பார்க்கும்போது ஒரு 1.5 அடி 2.5 அடியெல்லாம் அந்த கம்பி உள்ளாடி போயிடும். போகும்போது கல் ஏதாவது தட்டுப்பட்டுன்னா தொடர்ந்து இன்னும் பக்கத்தில் ஒரு அடி தாண்டி போட்டு பார்ப்பாங்க. தொடர்ந்து கல் தட்டுப்பட்டு இருந்தோன்னா அப்போ அந்த இடத்துல ஒரு பாறை இருக்குன்னு நம்மளாலே புரிஞ்சுக்கிட வேண்டியதுதான். அப்போ அந்த இடத்த மாற்றிக்கிட்டு திருப்பி ஒரு இடத்த தேர்வு பண்ணும். இது போல் பார்க்கும்போது தெரியும். அடுத்து தோண்டி பார்க்கும்போதும் ஒரு 1.5 அடி போகும்போது பெரிய பாறை இருக்கிற மாதிரி இருந்தால் அந்த இடத்த மாற்றி இன்னொரு இடத்த தேர்வு செய்வோம்.
இப்போ இடைவெளின்னு கொடுக்கும்போது வந்து இந்த கிராம்பு செடிக்கு வந்து எவ்வளோ இடைவெளி நம்ம கொடுக்கணும்?
கிராம்பு செடியை பொறுத்த அளவில் நம்ம வளரும்போது கண்டிப்பாக அது ஒரு 15 அடி அகலம் வீதியாட்டு நிற்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால் ஒரு தைக்கு இன்னொரு தை நடும்போது குறைந்தபட்சம் 15லேருந்து 20 அடி வரைக்கும் கேப் விட்டு நடுறது ரொம்ப சிறப்பு.
இப்போ கிராம்பை பொறுத்தவரை பார்க்கும்போது வந்து அதன் பலன் எடுக்கணும்னு பார்க்கும்போது எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு வந்து நம்ம அதை பலன் எடுக்கலாம்?
அதாவது பலனை பொறுத்த மட்டும் கிராம்பு நம்ம நடுறதுலேருந்து 5 வருடம் சரியான பராமரிப்பு, நல்ல உரமிட்டு வேலை செய்தால் தான் 5வது வருடத்தில் தான் அது முதல் முதலாக பூக்குது. அதுவும் நல்ல மண் வளம் உள்ள இடத்துல 5 வருடத்தில் சீக்கிரமாக பூக்கும். அதே நேரம் கிராம்பு நல்லபடியாக அதற்கான நல்ல மகசூல் வரணும்னா 7லேருந்து 8, 9, 10 வருடங்கள் தாண்டி போகும்போது தான் அதிகமான மகசூல் கிடைக்கும். வருடங்கள் ஆகும்போது ஒரு குறைந்த அப்போ தான் ஒரு 200 கிராம் அரை கிலோ அந்த மாதிரி வரும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க வந்து 5 முதல் 6 ஆண்டுகளுக்கு பிறகு தான் வந்து நம்ம பலன் எடுக்கலாம்னு சொன்னீங்க. அந்த மாதிரி இருக்கம்போ இப்போ ஒவ்வொரு ஆண்டுகளுக்கு எந்த மாதிரி உரங்கள் வந்து நம்ம கொடுக்கலாம்?
உரங்களை பொறுத்த மட்டும் நம்ம நட்டு 15 நாள்லேருந்தே தேவையான ரசாயன உரங்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய தொழு உரங்களாக இருந்தாலும் சரி போட்டுகிட்டே இருக்க வேண்டியதுதான். அதிலும் அந்த சின்ன பருவத்தில எல்லாம் அதிகமாக உணர்ந்த சாணாங்கி, உலர்ந்த சாணாங்கி போடுறது உண்டு. ரசாயன உரங்களும் அந்த தையினுடைய அளவுக்கு ஏற்ற வர்றது. இப்போ ஒரு மாதமான தைன்னா ஒரு குறைந்த அளவு ஒரு 25 கிராம் ரசாயன உரம், அதோட நல்ல சாணம் உணர்ந்த சாணம் கிடச்சும் போது சுற்றி அதை ஏறு போட்டு தண்ணி ஊற்றி வளப்படுத்தி வைக்க வேண்டியதுதான். மாதந்தோறுமே அதை கவனித்து தண்ணி ரொம்ப முக்கியம். ஈரப்பதம் எப்போவுமே அந்த மூட்டுக்கு இருந்துட்டு இருக்கணும். சில மரங்களை போல இல்லை, இப்போ ரப்பர் எல்லாம் அதுக்கு தேவையான ஈரத்தை உறிஞ்சி எடுத்துக்கிடும். இப்போ கிராம்பை பொறுத்தளவில் நம்ம தான் தண்ணியை கொடுத்து கொடுத்து வளப்படுத்திட்டே இருக்கணும்.
அந்த மாதிரி இருக்கும்போது வந்து தண்ணியை பொறுத்தவரை இப்போ மலைப்பகுதியாக இருக்கும்போது வந்து அங்கே வந்து நம்ம கிணறுகள் அந்த மாதிரி ஒன்றும் எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையை பார்க்கும்போது வந்து எப்படி நீங்கள் அதை வந்து தண்ணி கொடுக்குறீங்க? இப்போ மழை தண்ணியை மட்டும்தானே நீங்கள் நம்பி கொடுக்குறீங்க?
ஆமாம், எப்போதுமே அந்த பகுதியெல்லாம் மழை தண்ணி மட்டும்தான். நீங்கள் சொன்ன மாதிரி கிணறுகளோ போர்களோ அந்த மாதிரி வாய்ப்பே கிடையாது. சில ஓடைகள் மட்டும் இருக்கும், நிறைய ஊற்று பகுதிகள் இருக்கும். அப்போ எல்லாருக்கும் அந்த இடத்துல தண்ணி கிடச்சிக்கிடாது. அப்போ என்ன பண்ணுவோம்னா நம்முடைய அந்த ஓசு போடுவாங்க. ஓசு போட்டு சில நீர்த்தேக்க தொட்டிகளை கட்டுவாங்க. சின்னதாட்டு சிமெண்ட்லேயும் கட்டியிருப்பாங்க. சிலவங்க இல்லைன்னா குழிகள் எடுத்து நம்முடைய பிளாஸ்டிக் டார்ப்பாக வாங்கி அதை குளம் போல் செட் பண்ணுவாங்க. செட் பண்ணி மேல் பகுதியிலேருந்து தண்ணி கிடைக்கிற இடத்துலேருந்து இந்த பகுதியில் தண்ணியை கொண்டு சேகரித்து வைப்பாங்க. சேகரித்து வச்சுட்டு தேவையான நேரங்களில் தண்ணியை எடுத்து எல்லா மூட்டுகளுக்கும் பகிர்ந்து கொடுப்பாங்க.
நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா இந்த மழை பெய்கிற காலங்களில் வந்து இந்த மழை தண்ணியை வந்து இந்த சிமெண்ட் தொட்டிலோ அல்லது இந்த தார்ப்பால் அந்த மாதிரி தண்ணியை வந்து சேகரித்து அப்படி தான் வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த மாதிரி இருக்கும்போது இந்த கிராம்பு செடிக்கு ஏதாவது நோய்கள் அந்த மாதிரி தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்கா?
நோய்களை பொறுத்தளவில் கிராம்புக்கு மெயினாக தை பருவத்தில் என்னென்னா அந்த பக்கம் காட்டு மிருகங்கள் உண்டு. இந்த முள்ளம்பன்றி சொல்லுவாங்க. முள்ளம்பன்றி அந்த தை பருவத்தில் மரங்களை வெட்டுறது உண்டு. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மூடுகளில் கொஞ்சம் முள் கல்லுகளெல்லாம் கொஞ்சம் சுற்றி பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. அது ஒரு பிரச்சனை. அடுத்து வளர்ந்து வரும்போது ரவுண்டு புழு அப்படின்னு ஒன்று உண்டு. அது தண்டு துளைப்பான் அப்படின்னு ஒரு புழு உண்டு. அது ரொம்ப கவனமாக பார்த்துக்க வேண்டியதுதான். அதுக்கு அடிக்கடி நம்முடைய தோட்டக்கலை எங்களுக்கு பக்கத்தில் பத்மநாபுரம் இருக்குது. அங்கே போய் கேட்கும்போது அதை பாதுகாக்கக்குள்ள ரசாயன அந்த மருந்துகளெல்லாம் கொடுப்பாங்க. அதை நாங்கள் வாங்கி பயன்படுத்திக்கிடுவோம்.
அந்த மாதிரி இருக்கும்போது வந்து உங்களுக்கு எந்த மாதிரி ஆலோசனைகள் வந்து இந்த தோட்டக்கலைத்துறை சார்பாக வந்து உங்களுக்கு அறிவுரை தாராங்க?
ஆலோசனைகளை பொறுத்த மட்டும் பிரச்சனை இல்லை. நம்ம தேடி போனோம்னா அவங்க நம்ம எந்த மரமாக இருந்தாலும், இப்போ கிராம்புன்னு இல்லை, எந்த மரமாக இருந்தாலும் அதுக்கு தேவையான உரங்களாக இருந்தாலும் சரி, தேவையான அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே அவங்க தேவைக்கேற்றபடி நல்ல ஆலோசனை தந்துட்டுருக்காங்க.
சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க வந்து 5 ஆண்டுகளுக்கு பிறகு பலன் கிடைக்கும்னு. அந்த மாதிரி இருக்கும்போது முதல் ஆண்டுலேருந்து வந்து பார்க்கும்போது வந்து எவ்வளோ கிலோ வரை நமக்கு கிடைக்கும்?
அதாவது 5வது ஆண்டுல எல்லாம் நல்ல செழிப்பாக நிற்கிற மரத்தில் தான் ஒருவேளை ஒரு 300 கிராம், அதிகபட்சம் அரை கிலோ அந்த மாதிரி தான் கிடைக்கும். அடுத்தது இன்னொரு 7 வருஷம் ஆகும்போது 1 கிலோ, 8 வருஷம் 9 வருஷம் ஆகும்போது 2 கிலோ 3 கிலோ அப்படின்னு போயிட்டே இருக்கும். அதே நேரம் ஒரு 10-15 வருடங்கள் பழமையான மரம் ஆகும்போது 10 கிலோலேருந்து 12 கிலோ வரைக்கும் நமக்கு அதுலேருந்து கிடைக்குது.
இப்போ உங்கள்கிட்ட தற்போதுன்னு பார்க்கும்போது வந்து எத்தனை ஆண்டுகள் ஆன மரங்கள் நிற்கி?
எங்கள்கிட்ட 25 வருடங்கள் பழமையான மரங்கள் நிற்கிது அதில்.
சரி, இப்போ இந்த கிராம்பு இந்த அரும்பு பூ மொட்டு வர பார்க்கும்போது வந்து எந்த மாதத்துலேருந்து வர ஆரம்பிக்கும்?
அதாவது அரும்பை பொறுத்த மட்டும் ஜூன் ஜூலை அந்த காலகட்டங்கள்லே அரும்பு வர ஆரம்பிச்சிடும். ஆனால் அது மகசூல் கொடுக்கணுன்னா நமக்கு டிசம்பர் ஜனவரி அந்த நாட்களில் தான் அது முற்றி பூவாக நமக்கு மகசூல் கொடுக்குற நாட்கள் ஆகும்.
அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பூவில் வந்து ஏதாவது நோய்கள் தாக்குதலுக்கு வாய்ப்பு இருக்கா?
பூவில் பெரும்பான்மையான நோய்கள் தாக்க வாய்ப்பில்லை. கடுமையான மழை இருக்கும்போது வாடல் ஏற்பட வாய்ப்புண்டு. அதுபோல் கடுமையான வெயில், இப்போ பூ அரும்பு வர்ற நேரம் கடுமையான வெயில் இருந்ததுனாலும் தண்ணி கொடுக்க முடியாமல் கடுமையான வெயில் இருந்தாலும் அந்த முட்டு கரிஞ்சி போகிறதுக்கும் வாய்ப்புண்டு. மற்றபடி பெரும்பாலான நோய்கள் எல்லாம் அது பூவில் வரதுக்கு வாய்ப்பில்லை.
இப்போ இந்த கிராம்பு பூவை பொறுத்தவரை பார்க்கும்போது அது பூக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அதை அறுவடை பண்ணுற பார்க்கும்போது எப்போ நம்ம அறுவடை பண்ணணும்?
ஆமாம், அது நல்ல ஒரு இது. எப்படின்னா அந்த கிராம்பு அந்த முட்டை பொறுத்த அளவில் அந்த மகரந்தம் வெடித்து போயிடக்கூடாது. அது வெடிக்காமல் இருக்கிறது வரைக்கும் தான் அதுக்கு கிரேடு, அதாவது தரம் நல்லா இருக்கும். அப்போ அது நம்ம எப்போவுமே தோட்டத்தில் வாரத்தில் ஒரு நாளாக போகாமல் இருக்க மாட்டாங்க. அந்த பூவுடைய தன்மையை பார்க்கும்போது தெரியும். அந்த பச்சை கலர் மாறி அரும்பு மஞ்சள் கலர் கொடுத்து சிவக்கிற ஒரு மேனிக்கு வரும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம அந்த பூ பறிச்சிடலாம் அப்படின்னு உள்ள ஒரு பருவம். அந்த நேரத்தில் பறிக்கும்போது தான் அந்த பூ தரமாக இருக்கும். அந்த மாதிரி வெயிட் நமக்கு சரியாக கிடைக்கும். அந்த மகரந்தம் போயிட்டுன்னா வெயிட் குறைஞ்சிரும்.
அதுபோல் இந்த கிராம்பு பூ பறிக்கிறது அதில் ஏதாவது நுணுக்கங்கள் அந்த மாதிரி இருக்கா?
அதில் வேறு பெருசாக நுணுக்கங்கள் இல்லை. கிராம்பு சின்ன மரம், ரொம்ப 5 வருஷம் 6 வருஷம் ஆன மரம்னா நம்ம கீழாடி நின்று ஓரளவு பறிச்சுக்கலாம். கொஞ்சம் தாண்டி போகும்போது கொஞ்சம் பெரிய மரம் ஆகும்போது ஏணி பயன்படுத்துவோம். நம்ம வாழைத்தோட்டங்கள் எல்லாம் பயன்படுத்துகிற மாதிரி ஏணி பயன்படுத்துவோம். ஏணி அந்த மரத்தோட தடியோடு சேர்த்து கட்டி வச்சுருப்போம். கட்டி வச்சுட்டு சின்ன மரம்னா அந்த ஏணியில் நின்றுக்கிட்டே டோட்டல் கொப்புகளையும் கையில் எடுத்து அப்படியே பூவை கிள்ளி எடுத்துடலாம். அதுபோல் பெரிய மரம் ஆகும்போது பெரிய மரங்களுக்கு ஏணியே தேவைப்படாது. ஏன்னா கிளைகளெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அப்போ அந்த கிளைகள்லேயே ஏறி போயிடுவாங்க. அதே நேரம் அந்த கிளைகள் கொஞ்சம் நீளமாக நிற்கிறனால அந்த கிளைகளில் ஒவ்வொரு கிளைகள்லையும் கயிறு கட்டுவாங்க. கயிறை கட்டி அந்த தடியோடு வளைச்சி எடுப்பாங்க. தடியில் இருந்துக்கிட்டே ஒவ்வொரு கிளையாட்டு பறிச்சு எடுப்பாங்க. ஒரே பெரிய மரத்தில் 2-3 பேர் கூட ஒரே நேரம் இருந்து பறிப்பாங்க பெரிய மரம்னா. பூவை பொறுத்த அளவில் நம்ம பறிக்கிறது நம்ம வெறும் மேலே பூ மட்டும் எடுத்துடக்கூடாது, அது சாத்தியப்படாது. இப்போ நம்ம ஒரு செம்பருத்தி பூவாக இருந்தால் அதனுடைய தண்டு பகுதி ஒரு இலைக்குள்ளேருந்து வரும். அதுபோல் அந்த இலைக்கு அந்த காம்போடு சேர்த்து நம்ம கிள்ளி எடுக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த காம்பு பகுதியிலேருந்து திருப்பியும் அதில் கிளை தழுத்து வரும். அது ஒரு இது ப்ளஸ் பாயிண்ட். அது மாதிரி நமக்கு இந்த காம்புக்கும் மருந்து பொருள்கள்லாம் பயன்படுத்துறதுனால விலைகள் கொடுக்குறாங்க, நல்ல விலை கிடைக்குது. அதனால நம்ம அந்த காம்பு பகுதியோட முற்றிலுமாக கிள்ளி எடுக்கணும். அப்போ நம்ம கிள்ளி எடுக்கிற பகுதியிலேருந்து நம்ம கிள்ளி எடுத்த ஒரு மாதத்துலேயே மழை தண்ணி எல்லாம் கிடைக்கும் போது அதுலேருந்தே திருப்பியும் தழுத்து வந்துடும்.
இப்போ அதை பறிச்சுட்டு அதை வந்து விற்பனைன்னு பார்க்கும்போது வந்து நம்ம அதை எப்படி அது உலர போட்டு நம்ம விற்பனை பண்ணணும்?
அதாவது அந்த நம்ம காம்போட பறிச்சிட்டு வர பூவை அந்த காம்புக்கு மேலே இருக்கிற பூவை நம்ம நெட்டு பகுதியிலேருந்து அடத்து எடுக்கிறோம். அதுக்கு நம்ம வீட்டில் சொந்தமாக கொஞ்சமாக இருக்கிறவங்க சொந்தமாகவே அடத்தெடுத்துருவாங்க. அதிகமாக இருக்கிறவங்க வேலைக்கு ஆள் வச்சு கூட அடத்தெடுப்பாங்க. அடுத்தடுத்து நல்ல வெயிலில் ஒன்றா விரித்து போட்டிருப்பாங்க. ஒரு 5லேருந்து 6 நாளையில் அது நல்ல முறையில் காஞ்சி கிடச்சிரும். வெயில் இருந்துன்னா 5 முதல் 6 நாளையில் சிறப்பாக காஞ்சி கிடச்சிரும்.
விற்பனைன்னு பார்க்கும்போது வந்து எந்த மாதிரி இடத்துல கூட விற்பனை செய்கிறீங்க?
எங்களுக்கு இந்த பக்கம் என்னென்னா மணக்காவளை அந்த பகுதியில் முத்த வியாபாரி ஒருத்தங்க இருக்காங்க. நாகர்கோவில்லையும் வியாபாரி இருக்காங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு இடம் பிடித்தமான இடங்கள்லாம் கொடுங்க. இந்த பக்கத்தில் மணக்காவளை, நாகர்கோவில் இப்படி மாறி மாறி கொடுத்துட்ருக்காங்க.
அதேபோல் அந்த கிராம்பினுடைய இலை கூட வந்து விலைக்கு விற்பனை பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அதை இலைகள் கூட கொடுக்குறதுண்டா?
ஆமாம், இலைகளும் கொடுக்குறதுண்டு. ஏன்னா இலைகள் பொறுத்த மட்டும் மருந்து பொருட்கள், டூத் பேஸ்ட்டு இந்த மாதிரி காரியங்களுக்கெல்லாம் இலைகள் பயன்படுத்துகிறாங்க. அதனால் இலைகள் அந்த கிராம்புடைய சீசன் முடியும் போது இலைகளை அதுக்கு பிறகு சேகரிப்பாங்க. சேகரித்து இந்த நூல் சாக்குகளில் சேர்த்து கட்டி இங்கே ஏற்கனவே கிராம்பு கொடுத்தமே மணக்காவளை அந்த பகுதியில் இப்போ சின்ன தோட்டம் வச்சுருக்கிறவங்க எல்லாம் 2-3 தோட்டக்காரங்க சேர்ந்து ஒரு டம்போ பிடிச்சி சேர்த்தே கொண்டு கொடுத்துருவாங்க.
இப்போ இந்த மலைத்தோட்ட பயிர் இந்த கிராம்பு சாகுபடி செய்து ஒரு லாபகரமான தொழில்னு சொல்லலாமா?
அது உண்மையிலே நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்யும்போது நான் முதல்ல சொன்ன மாதிரி முதல்ல ஒரு 5லேருந்து 6 வருடங்கள் அதிகமாக செலவிடணும். அதுக்கு பிறகு அது ஒவ்வொரு வருடமும் நமக்கு குறிப்பிட்ட லாபத்தை கொடுத்துட்டே இருக்கும். அதனால் நஷ்டம்னு சொல்ல முடியாது. அதனால நமக்கு கண்டிப்பாக வாழ்வாதாரம் உண்டு.
இப்போ இதுவரை வந்து மலைத்தோட்ட பயிரான கிராம்பு சாகுபடி பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி.
நன்றி சார், நன்றி.
இதுவரை வருமானத்தை தரும் மலைத்தோட்ட பயிர் சாகுபடி நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் கீழ மூலச்சல் சி பிரான்சிஸ் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.